உங்களுடைய சொத்துக்கள் என்ன என்று நீங்கள் சொல்லியிருக்காட்டி, அதாவது வந்து உங்களுடைய இருக்கிற சொத்துக்கள் என்ன என்னன்னு சொல்லியிருக்காட்டி, அது உங்களுடைய சொத்தண்டு ப்ரூவ் பண்ற பட்சத்துல அது அரசுடைமையாக்கப்படும். சிம்பிளா அவ்வளவுதான் அந்த இன்றைய கொண்டு வரப்படுற சட்டம். அதாவது சொத்து வெளிப்படுத்தல்களை சகல அரசாங்க உத்தியோகத்தர்களும் தனியாரும் இறைவரி திணைக்களத்துக்கு என்னோட இவ்வளவு இவ்வளவு சொத்து இருக்குன்னு சொல்லி நீங்க வெளிப்படுத்த வேண்டியிருக்கும். அதுக்குரிய டைம் தருவார்கள். அதுக்குரிய டேக்ஸுகளை இப்ப இன்னொரு காலம் போகும்போது பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் ஒரு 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 கிழமை ஒன்றரை கிழமைக்குள்ள இந்த சட்டங்கள் வந்து வெளியால வந்து இதுக்குரிய அறிவித்தல்கள் வெளியால வரும். என்னென்றால் இந்த சட்டம் மூலம் எப்படி வருது என்று சொன்னால், உங்கள்ட்ட இருக்கிற சொத்துக்களை நீங்கள் வெளியால சொல்லாட்டி, அதாவது வெளியால இன் சென்ஸ் நீங்கள் பேஸ்புக்ல போட தேவையில்லை, உங்களுடைய இன்லேண்ட் ரெவன்யூல சொத்து மதிப்பை வந்து நீங்கள் சமர்ப்பணம் செய்யாட்ட, இவ்வளவு சொத்து இருக்கிறது, இவ்வளவு வருமானம் வருகிறது, இந்த வருமானத்துக்கு இவ்வளவு வரி கட்டுகிறேன் என்ற அந்த சொத்தை நீங்கள் இது இன்லேண்ட் ரெவன்யூக்கு வந்து போடையில்லை என்று சொன்னால், அதன் பிறகு அரசாங்கம் தங்களுடைய பாட்டிலே அந்த இதான் அந்த சொத்தினுடைய அந்த டீட்டெயில் தங்களுடைய பாட்டிலே அந்த வழக்குகளை போட்டுக்கொள்ளும். வழக்குகளை போட்டு அதற்கு பிறகு அந்த வழக்குகள் தீர்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த சொத்து உங்களுடைய, உதாரணத்துக்கு என்னோட கார் இருக்கிறது, ஆனா இது என்னுடைய கார் என்று நான் வெளிப்படுத்தலை, சொத்தை வெளிப்படுத்தவில்லை என்றால் இது நிரூபணமாகிற பட்சத்தில் இது என்னுடைய கார், இது என்னுடைய காணி, இது என்னுடைய சித்தப்பாவினுடைய கார் என்று என்னுடைய தான் அவர் வைத்திருக்கிறார் என்றெல்லாம் என்னுடைய பேர்ல வருகின்ற போது அது அரசுடைமையாக்கப்படும். அது தொடர்பான இந்த குழு அறிக்கை அண்மையில இது நடந்தது 2025 ஜூன் மாதம் 3ஆம் தேதி பாராளுமன்றத்தில் நடைபெற்ற நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார், அதாவது மினிஸ்ட்ரியல் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி என்று சொல்வார், ஆலோசனை குழுவில் பின்வரும் கட்டளை ஆராயப்பட்டது. அதுல எங்களுடைய பாராளுமன்றத்தில் ஜிஜி பொன்னம்பலம் உட்பட பவானந்தராயா உட்பட சகல பேரும் இதில் இருக்கிறார்கள். அதான் டாக்குமெண்ட். அதில் ரஜீவன் ஜெயத்திரந்த மூத்திரி எல்லாம் போய் அதில் அந்த அந்த இதுக்கு போயிருக்கிறார்கள். அதுல பரிசீலிக்கப்பட்ட விடயங்களை நான் வாசிக்கிறேன் பாருங்க. என்னென்றால் 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் 82ஆம் மற்றும் 92ஆம் பிரிவுகளுடன் சேர்த்து அதோடு சேர்த்து அமெண்ட்மெண்ட் பண்ணினோமா வாசிக்கப்படும் 156ஆம் பிரிவின் கீழ் இலஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு, இலஞ்சம் ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் கலந்தாலோசனையுடன் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரினால் ஆக்கப்பட்டு 2025 மார்ச் 20ஆம் திகதி 2428/43ஆம் இலக்க அதிவிசேட வர்த்தமான பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்ட ஒழுங்கு விதி இது வந்து 2025 5/20 5ஆம் மாதம் 20ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.
மேற்படி சட்டத்தின் 82 முதலாம் பிரிவின் எந்த ஆளுக்கும் பிரிவின் படி எந்த ஆளுக்கு இப்பாகம் ஏற்புடையதாகின்றதோ அந்த ஒவ்வொரு ஆளும் யார் யாருக்கு இது சூட்டபிளோ அவை எல்லாருமே ஒழுங்கு விதிகளால் விதித்துரைக்கப்படக்கூடியவரான படிவத்தில், அதாவது வந்து அந்த உங்களுடைய சொத்து சமர்ப்பணம் செய்கிற படிவம் இருக்கிறது, படிவத்தில் சொத்துக்களும் பொறுப்புகளும் பற்றிய வெளிப்படுத்தலை செய்ய வேண்டும். அந்த சொத்துக்கள் உங்களுடைய பொறுப்புகள் என்னென்ன இருக்கு, சொத்து இருக்கு, உங்களுடைய தங்கம் எவ்வளவு இருக்கு, வைரம் எவ்வளவு இருக்கு, வைடூரியம் எவ்வளவு இருக்கு, சிந்தாமணி எவ்வளவு இருக்குது, மற்ற உங்களுடைய அசையா சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், வேறு யாருடையும் கொடுத்திருக்கிற சொத்துக்கள், சகலதையும் வெளிப்படுத்தலை செய்ய வேண்டும். 92ஆம் பிரிவின்படி சொத்துக்களும் பொறுப்புகளும் என்பது சொத்துக்கள், பொறுப்புகள், வருமானம். சொத்துக்கள் பிரிவின்படி சொத்து பொறுப்புன்றது என்னென்றா உங்களுடைய இருக்கிற அசையும் அசையாத சொத்துக்களா இருக்கலாம், அல்லது பொறுப்புகளா இருக்கலாம், அல்லது வருமானமா இருக்கலாம், அல்லது செலவீனம், வருமானம் மற்றும் இலங்கையில் அல்லது இலங்கைக்கு வெளியே நேரடியாக அல்லது பயன்பெறும் முகமாக சொந்தமாக சொல்லப்பட்ட அக்கறைகள் பொறுப்பு. நீங்க இலங்கையில் இருந்தாலும் வெளிநாட்டில் வச்சிருந்தாலும் அதை இங்கே பிரகடனப்படுத்தி தான் ஆக வேண்டும். சொத்துக்களும் பொறுப்புகளும் பற்றிய இயைபான வெளிப்படுத்துகை சமர்ப்பிக்க தவறுதலுக்குட்பட்ட சட்டத்தின் பாகம் 2இன் தேவைப்பாடுகளுக்கு இணங்கியொழுக, அதாவது இந்த சட்டத்துக்கு இந்த பாகம் 2க்கு வந்து நீங்கள் கட்டாயம் கோஆபரேட் பண்ணி தான் ஆகணும். இணங்கியொழுக தவறுதல் தேவைப்பட்ட எல்லா சொத்துக்களையும் ஒன்று இணங்கியொழுக தவறுதல், அதாவது வந்து அந்த அந்த ஃபார்ம்ல நீங்கள் இருக்கிற நியாயாதிகளுக்கு வந்து அந்த நியாயங்கள் அந்த இருக்கிற விதிமுறைகளுக்கு நீங்கள் எல்லாம் சமர்ப்பிக்க வேண்டும். அல்லது இணங்கியொழுக்க அப்படிங்க பிழை விட்டீங்க சப்மிட் பண்ணாம. ரெண்டாவது தேவைப்பட்ட எல்லா சொத்துக்களையும் பொறுப்புகளையும் உள்ளடக்க தவறுதல். உதாரணத்துக்கு உங்களுடைய சொத்துக்கள் கணக்கு இருக்கு, உதாரணத்துக்கு இந்த மோதிரம் இருக்கு, இந்த மோதிரத்தை நீங்க போடையில, ஆனா இது உங்களுடைய மோதிரம் ஒன்று ப்ரூவ் பண்ணப்பட்டால் தேவைப்பட்ட எல்லா சொத்துக்களையும் பொறுப்புகளையும் உள்ளடக்க தவறுதல் அல்லது சொத்துக்களும் பொறுப்புகளும் பற்றிய வெளிப்படுத்துகையில் பொய்யான கூட்டொன்றினை அளித்தல். அதாவது உங்களுடைய காணி ஒன்று நீங்க வச்சிருக்கிறீங்க, பட் அந்த காணி உங்களுடைய காணி இல்லைன்னு சொல்றீங்கன்னு சொன்னா பொய்யான கூட்டொன்றை அளித்தல் என்பன சட்டத்தின் 90ஆம் பிரிவின் கீழ் தவறுண்டாம். அந்த செக்ஷன் 19 படி அது தவறாகும் என்பதுடன் உள்ளடக்கப்படாது விடப்பட்ட அத்தகைய சொத்து அரசுக்கு உரித்தாக்கப்படுதல் வேண்டும். அந்த சொத்துக்கள் அவ்வளவுமே அரசுக்கு வந்து உரித்தாக்கப்படுதல் வேண்டும். அவ்வளவும் வந்து அரசாங்கத்திட்ட போகும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மேற்கூறிய விதிகள் சிக்கலானவை என்பதோடு, அந்த விதிகள் வந்து சிக்கலான என்பதோடு அது பற்றி அறியாமையின் காரணமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு சாரார் அநீதிக்கு உட்பட முடியும் என்பதனால் அதில் திருத்தங்களை செய்ய வேண்டும் என கௌரவ அஜித் பி பெரேரா அவர்களால் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி ஆலோசனை குழுவுக்கு யோசனை முன்வைக்கப்பட்டது. சரி, நமக்கு தெரியாம விட்டுலாம் தானே. இப்ப இப்படி ஒரு சட்டம் ஒன்றை கோப்பி இது வந்து ஒரு மக்களுக்கு முக்கியமா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்ய வேண்டிய இது. இப்ப இப்படி ஒரு சட்டம் ஒன்றுல கொண்டு வாரன்றது எத்தனை பொதுமக்களுக்கு தெரியுமன்றது கேள்விக்குறி. என்றால் புது சட்டத்தை எல்லா பொதுமக்களும் போய் வாசிச்சு கொண்டு இருக்கிற தானே புது புது கசட்டுகளை. ஆனா உண்டு என்னண்டா, அதுல முக்கியமான விடயம் சட்டம் தெரியாண்டு எங்கேயுமே சொல்லல. எனக்கு சட்டம் தெரியாது, தெரியாம நான் போய் இந்த சட்டத்தை ஒழிச்சிட்டேன்னு சொல்லல. ஆகவே இந்த வீடியோ பாக்குறாக்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பண்ணுங்க. ஏனென்றால் உங்களோட சகோதரமோ சொந்தமோ யாரோ ஒரு ஆள் புலம்பெயர் நாட்டில் உள்ள இருக்கிற ஒரு ஆள் இங்க இருக்கிற சொத்தை அவர் தன்னுடைய சொத்து என்று சொல்லி சொத்து வரி கட்டையிலே என்று சொல்லி சொன்னால் அந்த காணி அரசுடைமையாகப்படுற அந்த காணியோ அந்த கடையோ என்னவோ அரசுடைமையாக்கப்படுற சாத்தியக்கூறுகள் வந்து கூட. அதான் இந்த சட்டம் சொல்லுது. அது அரசுடைமையாக்கப்படும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அஜித் பி பெரேரா என்ன சொல்லிக்கிறேன்டா, இதை வந்து தெரியாம விட்டுருக்கலாம் தானே. இப்ப இப்படி ஒரு சட்டம் ஒன்று வந்திருக்கிறன்றதை பொதுமக்கள் தெரியாம இருக்கலாம் என்று சொல்ற பட்சத்துல அவங்க இது சொல்லியிருக்கணும். அந்த குழு முடிவு எடுத்திருக்கிறது. இது தொடர்பான விதிகள் குறித்து மக்களுக்கு அறிவூட்டுவது, இந்த விதிகள் தொடர்பாக மக்களுக்கு அறிவூட்டுவது தொடர்பாக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்துறைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் மூலம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இருக்குதானே, மக்களை அறிவூட்டும் செயல்முறை ஒன்றை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற முன்மொழிதலுக்கு உட்பட்டு கட்டளை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஆலோசனை குழுவில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதாவது வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இது தொடர்பாக பேப்பர்ல போடும். எவ்வளவு பேர் பேப்பர் எடுத்து வாசிக்கிறோம் நாங்கள்? ஆங்கில பத்திரிகையில, சிங்கள பத்திரிகையில, Tamil பத்திரிகையில, மூன்று லாங்குவேஜ்லயும் ஒரு பர்டிகுலர் வரும். இப்படி ஒரு சட்டம் ஒன்று வந்திருக்கிறது, அலர்ட்டா இருங்கோ, நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் கொண்டே இன்லேண்ட் ரெவென்யூல, அதாவது வருமான வரி காட்டுற இடத்துல எல்லாத்தையுமே சமர்ப்பிங்கன்னு சொல்லி அப்ப ஒரு பர்டிகுலர் பேப்பர்ல போட்டுட்டு போயிடுவார்கள்.